வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தூங்கிட்டு இருந்தேன் நான். என்னென்னு தெரியல, திடீர்னு பார்த்தா ஒரே சத்தமாக இருந்தது, ஜன்னலை சத்தம் தட்டுற மாரி. என்னென்னு ஏஞ்சி லைட் அடித்து பார்த்தா ஒரு பல்லி வந்து பெரிய கரப்பான்பூச்சி வந்து பிடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நானும் சரி ஏதோ உணவு சங்கிலி இது வந்து நம்ம தடுக்கக்கூடாது, அது நடக்கட்டும்னு விட்டுருந்தேன். ஆனால் பார்த்தா ரொம்ப நேரமாக நான் சத்தம் கேட்டுகிட்டே இருந்தனால திரும்பி லைட்டை போட்டு பார்த்தா பெரிய கரப்பான்பூச்சி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த பல்லி வாயோட அது பெருசாக இருக்குது. அதனால் திங்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது. பாவம் அந்த உயிருக்காக அது போராடிட்டு இருந்தது. எனக்கு மனசு கேட்காம நான் என்ன பண்ணேன், அதை போய் கிட்டே போய் தட்டி தட்டி பார்த்தேன். தட்டி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதை விட மாட்டுது. திரும்பி என்ன பண்ணேன்னா கையை இந்த பக்கமாக விட்டு இந்த டோரை வந்து பயங்கரமாக அடித்தேன். அப்பயும் இதுக்கு இல்லை. அப்புறம் நான் ஒரு வழியாக பேனாவை எடுத்து ஒரே அடியாக அடித்து அந்த கரப்பான் பூச்சியை அந்த பல்லிட்டேருந்து மீட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நல்லா பயங்கரமாக கடிச்சிருக்கு பிறகு அதோட அந்த உணர்வு கொம்புகள்னு சொல்லுவீங்க, பார்த்துருப்பீங்க, அந்த நைன்த்து ஸ்டாண்டர்ட்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த உணர்வு கொம்புகளை அந்த இதை வந்து ஃபுல்லாக நல்லா அடி வாயால் வச்சு நல்லா கடித்து டேமேஜ் பண்ணிடுச்சு. இருந்தாலும் அந்த கரப்பான்பூச்சி உயிரோடு தான் இருக்குது. பிறண்டு ஊந்துருச்சு. அப்புறம் நான் பிரட்டி பார்த்தா அந்த உணர்வு கொம்புகள்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு, ஆனால் உயிரோடு இருக்குது. இதில் ஒரு சின்ன நம்மளுக்கு சந்தோஷம், அது ஒரு உயிரை காப்பாற்றுனதில்ல. பட் ஆனால் அது முழுவதுமாக இயல்பு நிலைக்கு திரும்பான்னு தெரியல. அது கடவுள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.